TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். டெட் சம்பந்தப்பட்ட முக்கியமான அப்டேட் வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசின் சார்பில் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்றே கடைசி தினமாகும். ஆரம்ப பள்ளி, இடைநிலை மற்றும் பட்டதாரி, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பும் பணியை ஆசிரியர் தேர்வு வாரியம் மேற்கொண்டு வருகிறது. இதற்கான ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன், பேப்பர் டூ என தகுதிக்கேற்ப இரு போட்டித் தேர்வுகளை நடத்தி வருகிறது. பிளஸ் டூ வகுப்பு தேர்ச்சி பெற்று இரண்டு ஆண்டு ஆசிரியர் பயிற்சி கல்வி தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் நான்கு ஆண்டு பிஎட் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்கள் பேப்பர் ஒன் தேர்வை எழுதலாம். இவர்கள் ஐந்தாம் வகுப்பு வரையிலான ஆசிரியர் பணியிடங்களில் வாய்ப்பு பெறலாம். அதேபோன்று ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப பேப்பர் டூ தேர்வு நடத்தப்படுகிறது. பட்டப்படிப்புடன் இரண்டு ஆண்டு ஆசிரியர் பயிற்சி பெற்றவர்கள், பிஎட் பயிற்சி பெற்றவர்கள் இந்த தேர்வை எழுதலாம். தற்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு கடந்த மாதம் தொடக்கத்தில் வெளியிடப்பட்டது. இதனை அடுத்து கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் இணையதளத்தில் ஆன்லைன் பதிவு தொடங்கியது. இந்த தேர்வுக்காக விண்ணப்பிக்கும் கால அவகாசம் இன்றுடன் முடிவடைய உள்ளது. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு அதிக அளவில் விண்ணப்பங்கள் வந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டு வரும் நிலையில் இதுவரை போட்டித் தேர்வு நடைபெறும் தேதி, காலி பணியிடங்கள் பற்றிய அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பேப்பர் ஒன், பேப்பர் டூ தேர்வு தேதிகள் விரைவில் அப்டேட் செய்யப்படும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.